சிவபெருமானின் அம்சங்களின் ஒன்றான வில்வம் இலையின் பயன்கள். வில்வம் பொடி செரிமான கோளாறுகள், வயிற்றுப்புண், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, சளி, இருமல், நீரிழிவு, காய்ச்சல், பல் பிரச்சனைகள் மற்றும் உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. கண் பார்வையை மேம்படுத்துகிறது. மேலும் இதில் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். உடலின் அனைத்து பாகங்களுக்கும் மருத்துவ பயன் தருகிறது. செரிமான மண்டலம், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்புண், குடல் புழுக்கள் போன்றவற்றை சரி செய்யும், செரிமானத்தை மேம்படுத்தும். சுவாச பிரச்சனைகள், சளி, இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி போன்றவற்றிற்கு நிவாரணம் அளிக்கும். நீரிழிவு, இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் நீரிழிவு நோய்களுக்கு உதவவும் பயன்படுகிறது. பற்கள், பல்வலி, சொத்தை, கூச்சம் ஆகியவிற்கு அருமருந்து. வில்வ கரியை பொடி செய்து பல் துலக்கலாம். கண்கள், கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. உடல் சூடு, உடல் சூட்டை குறைக்கும், பித்த நோய்களை நீக்கும். சருமம், பிற அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டதால் சர்ம நோய்கள், வீக்கம் போன்றவற்றிற்கும் பயன்படுத்தப்படுகிறது. பயன்படுத்தும் முறைகள்: பொடி 2 அல்லது 3 கிராம் வில்வம் பொடியை வெந்நீருடன் அல்லது தேனுடன் கலந்து சாப்பிடலாம். கஷாயம், வில்வம் பொடியை நீரில் கொதிக்க வைத்து கஷாயமாக அருந்தலாம். கலவை: 50 கிராம் வில்வ இலை தூளுடன் 10 கிராம் மிளகு பொடி சேர்த்து தேனில் குழைத்து சாப்பிடலாம். இருமல், ஆஸ்துமாவுக்கு சாப்பிடலாம். பல் துலக்குதல், வில்வ கரியை பயன்படுத்தலாம். குறிப்பு: வில்வம் இலை மற்றும் பழம் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டு இருந்தாலும் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு பயன்படுத்துவது நல்லது.